கொடுத்தோர் வேர்ச்சொல்லை கண்டறி. கொடு வேர்ச்சொல் எப்பயுமே கட்டளையில தான் வரும். அதனால வந்துட்டு வேர்ச்சொல் கொடுத்தோர் கொடு. போவாள் போ. நடப்பேன் நட. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. சென்றுன்னு வராது, செல்லுன்னு வரணும். செல் சென்றார். கான் கண்டேன். கேள் கேட்டார். பயில் பயின்றார் அப்படின்னு வரணும். அப்ப இதுல சரியானது கான் கண்டேன். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சரியான இணையை தேர்க. வேர்ச்சொல் வினைமுற்று. நட நடக்கிறது. உண் உண்கிறேன். பேசு பேசினாள். போ போனான் அப்படின்னு வரணும். அப்ப இது சரியானது நட நடக்கிறது மட்டும். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. வா வருக. தீர் தீர்த்தேன். உரை உரைத்தது. வீழ் வீழ் வீழ்ந்தனால் வரணும். ஆனா இங்க வீழ்ந்த வீழ்ந்த பெயரெச்சத்துல வந்திருக்கு. அப்போ தவறான வேர்ச்சொல் எதுனா வீழ்ந்த. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. செய்தான் செய். குமைந்தனை குமை. கேட்டார் கேள். எழுதுகிறாள் எழுது. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றாள் பயில். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல்லினை கண்டறிக. கொல் கொன்றான். மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லியை கண்டறிக. மகிழ். பாடினாள் வேர்ச்சொல்லை தருக. பாடு. வரைந்து வேர்ச்சொல்லை கண்டறி. வரை. எறிந்தான் வேர்ச்சொல்லை தருக. எறி. கற்றான் என்பதன் வேர்ச்சொல் அறிக. கல். வேர்ச்சொல் காண்க. தந்தான் தா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறான் நட. வென்றார் என்பதன் வேர்ச்சொல் வெல். ஆடினான் என்பதன் வேர்ச்சொல் ஆடு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. கண்டார் என்பதன் வேர்ச்சொல் காண். வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. உரைத்த என்பதன் வேர்ச்சொல் உரை. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. பொறி பொறித்த. வா வருகன்னு வரணும், வருண் வராது. கிளர் கிளர்ந்த. மயங்கு மயங்கியன்னு வரணும். அப்போ சரியான இணை பொறி பொறித்த. ஆடினான் வேர்ச்சொல் ஆடு. வருக வேர்ச்சொல் வா. பின்வரும் தொடரில் உள்ள வினை சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல் எழுதுக. இட்டதோர் தாமரை பூ இடு. வாருங்கள் வேர்ச்சொல் தருக வா. பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்தான் பார். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. நட நட நடக்கிறது. வேர்ச்சொற்களை தேர்வு செய்க. அறிஞர் அறி. கொடுக்கப்பட்டிருந்த தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. படித்தல் படி. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது நட.
தருகின்றனர் இதன் வேர்ச்சொல் அறிக. தா. விளைவது வேர்ச்சொல்லை தருக. விளை. வருக வேர்ச்சொல்லை தருக. வா. அறியேன் என்பதன் வேர்ச்சொல் அறி. பொறித்த என்பதன் வேர்ச்சொல் பொறி. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர் தா. பாடுகிறாள் என்னும் வேர்ச்சொல் பாடு. பொறித்த என்பதன் வேர்ச்சொல் பொறி. கேட்டார் என்பதன் வேர்ச்சொல் கேள். வந்தேன் என்பதன் வேர்ச்சொல் வா. கிளர்ந்த என்பதன் வேர்ச்சொல் கிளர். உரைத்த என்பதன் வேர்ச்சொல் உரை. பின்வரும் தொடரில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. இதுல வினைச்சொல் வந்து பொறித்த, இப்ப பொறி. வந்தனன் வேர்ச்சொல் வா. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. வருக வா. அறைந்தனன் என்பதன் வேர்ச்சொல் அறை. கேட்டார் என்பதன் வேர்ச்சொல் கேள். பேசினாள் என்பதன் வேர்ச்சொல் பேசு. விரித்த என்பதன் வேர்ச்சொல் விரி. உரைத்தல் என்பதன் வேர்ச்சொல் உரை. கண்டான் என்பதன் வேர்ச்சொல் காண். தேடுகிறான் என்பதன் வேர்ச்சொல் தேடு. மயங்கிய என்பதன் வேர்ச்சொல் மயங்கு. சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையை தேர்க. வேரல் கோடல் கோடு. பொருந்தாத இணை கோடல் கோடு. வேரல்னா வெல்லுன்னு வரணும், கோரல்னா கொல், சேரல்னா செல். இப்போ கோடல் கோடு பி தவறானது. உண்கிறேன் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உண். உரைத்தான் என்பதன் வேர்ச்சொல் உரை. சென்றனர் என்பதன் வேர்ச்சொல் செல். கற்றார் என்பதன் வேர்ச்சொல் கல். படித்தான் என்பதன் வேர்ச்சொல் படி. தொட்டு என்பதன் வேர்ச்சொல் தொடு. பயின்றாள் என்பதன் வேர்ச்சொல் பயில். வருக என்பதன் வேர்ச்சொல் வா. வாழிய என்பதன் வேர்ச்சொல் வாழ். ஈகலான் இவ்வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்க. ஈ. உறங்கினாள் என்பதன் வேர்ச்சொல் உறங்கு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. வந்தனன் என்னும் வேர்ச்சொல் வா. கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை எழுதுக. கொல். கொடுத்தான் என்பதன் வேர்ச்சொல் கொடு. புத்தகம் பொருத்தமான வினையடி சொல்லை கண்டறிக. புத்தகம் மேஜையில் இருக்கிறது. இரு. வினையடி வந்துட்டு இரு. வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழ்க்கை வாழ். துய்ப்பது என்பதன் வேர்ச்சொல் துய். பயின்றாள் என்பதன் வேர்ச்சொல் பயில். நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட. போட்டேன் என்பதன் வேர்ச்சொல் போடு. வருதல் என்பதன் வேர்ச்சொல் வா. கண்டான் என்பதன் வேர்ச்சொல் காண்.
அறியேன் என்பதன் வேர்ச்சொல் அறி. படித்தவர் என்ற வினையாளின் பெயரின் வேர்ச்சொல்லைக் காண்க. படி. நின்றான் என்பதன் வேர்ச்சொல் நில். சுடுதல் என்பதன் வேர்ச்சொல் சுடு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. வென்றார் என்பதன் வேர்ச்சொல் வெல். வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் வா. வருகிறான் என்பதன் வேர்ச்சொல் வா. வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் வாழ். தந்தான் என்பதன் வேர்ச்சொல் தா. கேட்டனன் என்பதன் வேர்ச்சொல் கேள். பார்த்தான் என்பதன் வேர்ச்சொல் பார். தருகுவென் என்பதன் வேர்ச்சொல் தா. காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. தருகின்றனர் தா. உறங்கினாள் என்ற வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை கண்டறிக. உறங்கு. சென்றனர் வேர்ச்சொல் தருக. செல். வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. மகிழ்வித்தனன் மகிழ். நடப்பாள் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. நட. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. நட. கேட்டனன் என்பதன் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேள். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. ஓடு. தா என்பதன் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தந்தான் என்பதன் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் தா. ஓடினான் என்பதன் வேர்ச்சொல் ஓடு. சொன்னார் என்பதன் வேர்ச்சொல் சொல். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர் தா. வருக என்ற வேர்ச்சொல்லை தருக. வா. கேட்டான் என்பதன் வேர்ச்சொல் கேள். வாழியர் என்பதன் வேர்ச்சொல் வாழ். சென்றனர் என்ற வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. செல். நடந்தாள் என்பதன் வேர்ச்சொல் நட. கேட்டார் என்பதன் வேர்ச்சொல் கேள். எழுதுகிறாள் என்பதன் வேர்ச்சொல் எழுது. பயின்றாள் என்ற வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் பயில். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. கொல் கொன்றான். மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறி. மகிழ். நைந்தான் வேர்ச்சொல் நைந்து. மலர் வீட்டுக்குச் சென்றாள். சென்றாள் என்பதன் வேர்ச்சொல் செல். பயின்றான் என்பதன் வேர்ச்சொல் பயில். சென்றான் என்பதன் வேர்ச்சொல் செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல் தணி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல் தா. ஞாலம் வேர்ச்சொல் காண்க. நாள். அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் அமர். நொந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நோ. கொண்டிலன் என்ற வேர்ச்சொல் கொல். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பு. எச்சொல் வேர்ச்சொல் எந்த சொல் வேர்ச்சொல் அல்ல? இனிது. வந்தான் வேர்ச்சொல்லை தருக. வா.
நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல் மயங்கு. பெற்றான் வேர்ச்சொல் பெறு. செய்கின்றாள் வேர்ச்சொல் செய். வருவான் என்பதில் வேர்ச்சொல் யாது? வா. பாடினாள் வேர்ச்சொல் பாடு. உலகம் என்னும் தமிழ்ச்சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்தது? உழவு. உழவு. சரியான பகுதியை கண்டறிக. கேட்டான் கேள். வந்தான் நடந்தான் வேர்ச்சொல்லை சுட்டுக. வா நட. அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் அயர். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதோட வேர்ச்சொல் பற்று. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேர்ச்சொல் உழவு. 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 வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. வாழ்த்து. வருதல் வாய்வது வான்தோய் வெற்பன் வந்தனன் ஆயின் அம்தளிச் செயலை. அகநானூறு. வா வந்தான் வா. வேர்ச்சொல் பொருத்துக. வென்றான் வெல், தருவான் தா, நல்கினர் நல்கு, கற்று கல். வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. வாடினான் வாடு. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. ஆண்ட ஆள். வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. ஓடிய ஓடு. தேடிய தேடி. தேடுன்னு தான் வரணும் வேர்ச்சொல், தேடி கிடையாது, தேடு. தப்பா கொடுத்துருக்காங்க, தவறா கொடுத்துருக்காங்க. இதுல தேடிய அப்படின்னா தேடு. நல்கிய நல்கு. அஞ்சுவ தஞ்சாமை பேதமை அஞ்சுவ தஞ்சல் அறிவார் தொழில். இது வேர்ச்சொல் வந்துட்டு அஞ்சு. ஆற்றீர் வேர்ச்சொல் தேர்வு செய்க. ஆற்று. படைத்தேன் இச்சொல்லின் வேர்ச்சொல் படை. கல்லாமை இச்சொல்லின் வேர்ச்சொல் கல். நிறுத்தாதீர் இச்சொல்லின் வேர்ச்சொல் நிறுத்து. நட்டு இச்சொல்லின் வேர்ச்சொல் நடு. மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல் மிகு. பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வாடுவான் வாடு. போக்கி போக்கு. இருந்து இரு. நிற்றல் நில். கற்றவன் இச்சொல்லின் வேர்ச்சொல் காண்க. கல். இயைந்தவர் இச்சொல்லின் வேர்ச்சொல் காண்க. இயை.